இந்த நாள்ல நம்ம ஒரு மிக முக்கியமான செய்தியை பார்க்க போகிறோம். எல்லாம் முழுமையா பார்த்துட்டு மற்றவர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க, இது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். நம்ம சரியாக புரிந்து கொள்ளாத ஒரு சத்தியத்தை பத்தி நம்ம பார்க்க போகிறோம். mathew 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஏன் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறாரு, யாருக்காக சொல்லுகிறாரு அப்படின்னு நம்ம போதிக்கப்படும் பொழுது எப்படி நம்ம சொல்லியிருக்கிறாங்கன்னா, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு. ஆமா, இந்த வேத வசனத்துல அப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா? 15வது வசனத்துல கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லப்பட்டிருக்குது. கள்ள தீர்க்கதரிசிகள், செழிப்பின் உபதேசிகள், கிருபை என்ற பேர்ல ஜனங்களை பாவத்துல விழப்பண்ணுகிற உபதேசிகள், இவங்கெல்லாம் கள்ள ஊழியக்காரங்களாம் நம்ம கண்ணுக்கு முன்பாக வெளியரங்கமா நம்ம பாக்குறோம். இப்படிப்பட்ட ஊழியக்காரங்களுக்கு தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்றாரு அப்படின்னு நம்ம போதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா ஆண்டவர் அவர்களுக்கு மட்டும்தானா சொல்றாருன்னா, அவர்களுக்கு மாத்திரம் இல்ல. இந்த வசனத்துல மேல 21வது வசனம் பார்த்தோம்னா, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய இஷ்டப்படி ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. இந்த மீட்டிங் இன்னைக்கு நான் டேட்டு கொடுத்துட்டேன், இந்த ஒரு கூடுகையை நான் வந்து வர்றேன்னு சொல்லிட்டேன், இவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அப்புறம் இந்த மினிஸ்ட்ரி வந்து செஞ்சா நல்லா இருக்கும், இதுல இருந்து ஒரு ஆதாயம் வரும், இல்ல நம்ம சபை வளரும், இல்லைன்னா அந்த சகோதரன் கோச்சுக்குவாங்க, இந்த சகோதரி கோச்சுக்குவாங்க, அப்படி என்று மனுஷர்களை பிரியப்படுத்துகிற ஊழியம் செய்தோம்னாலும், இல்ல நம்ம சுய இஷ்டத்தின்படி ஜெபித்து ஆண்டவரிடத்துல இருந்து பதிலை பெற்றுக்கொள்ளாமல், சமாதானத்தை பெற்றுக்கொள்ளாமல், அவருடைய சித்தம் என்னன்னு தெரிந்து கொள்ளாம நம்ம இஷ்டப்படி ஏதோ தேவனுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம இஷ்டப்படி நம்ம தெரிந்து தெரியாம நம்ம ஊழியம் செய்து கொண்டு இருந்தோம்னா நிச்சயமா நம்ம பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. ஏன்னா வேத வசனம் தெள்ள தெளிவா சொல்லுதுங்க, அவருடைய பிதாவினுடைய சித்தத்தின் செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அவங்க மாத்திரம் இல்லைங்க, தேவனுடைய சித்தத்தின்படி செய்யாத ஊழியக்காரங்களுக்கு தெரியாது. நம்ம போய் பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம போகும் பொழுது நம்ம என்ன சொல்லுவோம் தேவனிடத்துல, ஆண்டவரே உம்முடைய நாமத்தினால நாங்க பிசாசை துரத்தணும், நாங்க பேய்களை ஓட்டணும், நாங்க தீர்க்க தரிசனம் உரைத்தமே, உங்களுக்காக தானே நாங்க ஊழியம் செஞ்சோம்னா ஆண்டவர் நீ யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிடுவாரு. ஏன்னா அவருடைய சித்தத்தின்படி நம்ம செய்யல. பிசாசினுடைய வேலை என்ன தெரியுமா? நம்மளை வந்து கெட்ட ஊழியக்காரனா, ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஊழியக்காரனா மாற்றுவது மாத்திரம் இல்ல, நம்முடைய பாதையை திசை திருப்பி பிதாவினுடைய சித்தம் இல்லாம வேறபடி நம்ம திசை திருப்பிட்டா நம்ம பிதாவின் சித்தத்தின்படி நம்ம ஊழியம் செய்ய முடியாது. நாமளும் வந்து பணத்தை பார்த்தோம், ஊழியங்களை பார்த்தோம், பெருமையை பார்த்தோம், மற்ற காரியங்களை பார்த்தோம், நம்ம திசை திரும்பி நம்ம பிதாவின் சித்தப்படி இல்லாம நம்ம சுய இஷ்டத்தின்படி ஊழியம் செய்தோம்னா நிச்சயமா நம்ம பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. அதனால நாம இன்றே மனம் திரும்புவோம். மனம் திரும்பி எல்லாமே உண்மையும் உத்தமமா தான் ஊழியத்துக்கு வரோம். வந்த பிறகு சூழ்நிலைகள், உபத்திரவங்கள், இந்த சூழ்நிலைகள்லாம் பார்த்து அநேகர் வந்து தேவன் சொல்லுகிறபடி தேவனுடைய சித்தம் இல்லாத ஊழியத்துல நம்ம ஈடுபடுவோம் இல்லை. நம்ம ஊழியம் செய்யறது யாருக்கு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு. நம்ம ஆண்டவருக்கு நம்ம ஊழியம் செய்யறோம். அவரு அப்பா என்ன சொல்றாரு, நம்ம முதலாளி, நம்ம எஜமான் என்ன சொல்றாரு, அவருடைய சித்தத்தின்படி ஊழியம் செய்யறவங்க மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். அதனால இது வந்து கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு மாத்திரம் இல்ல, தேவனுடைய சித்தம் இல்லாம சுய இஷ்டத்தின்படி ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காருக்கும் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இந்த நாள்ல இருந்து இதுவரைக்கும் ஒருவேளை அப்படி இருந்திருந்தோம், தெரியாம கூட நம்ம இருந்திருக்கலாம். இனிமே நம்ம அப்படி இருந்திருந்தோம்னா மனம் திரும்பி ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவ சமூகத்துல கேட்டு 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 இந்த ஊழியத்தை செய்யணுமா, இந்த ஊழியத்தை செய்யக்கூடாதா, நான் என்ன பண்ண, எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா கூட ஆண்டவர் வேண்டான்னு சொன்னா அந்த காரியத்தை நிறுத்தணும். ஆண்டவர் நிறுத்தினா நிறுத்தணும். அப்ப அப்படிப்பட்டபடி ஆண்டவர்கிட்ட கேட்டு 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 ஒவ்வொரு ஊழியத்தை நம்ம செய்யும் போது நம்ம பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கப்பட முடியும். நம்ம ஊழியங்களை ஆசீர்வதிக்கப்படும். ஆமென்.